பேச அழைக்கிறோம் நட்பினையும் ஒன்றாக சேர்த்து பார்க்கும் பேரரசு தன் ஈரமான நினைவுகளை புதிதாக வருபவர்களுக்கு வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் மாயூன் துறப்பாடிங்கிறது அவருடைய சொந்த ஊர் ஊர் பாசத்தில் தன் பேரோட ஊரையும் சேர்த்துருக்காரு இங்கே ஃபேஸ்மாக சொன்னார் கேமராமேனாக கண்ணி அப்படின்னாரு மிஸ்டர் கண்ணி அப்படின்னாரு அவருங்க கண்ணி சொன்னார் எல்லோரும் கண்ணிணையும் அறிமுகப்படுத்தினார் நல்ல விட கூலிசு ரசக்கட்டின்னு சொல்லிடுல இன்னைக்கு கதாநாயகி வரல அன்னைக்கு கதாநாயகி அஸ்வினி வரல அதுக்கு பதிலாக அவர் வந்துட்டு நினைக்கிறேன் நல்ல டைட்டெலாம் பார்த்து வச்சுட்டு அவர் கூப்பிடணும் நல்லோட நிர்வாணம் இப்போ டைட்டில் வச்சு வச்சுக்கிட்டு அன்றைக்கி கூலிசுரை கூப்பிடீங்களே எங்களுக்கு என்ன ஆகிறது என்ன டைட்டில் வச்சுருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு தான் நீங்கள் அவரை கூப்பிடணும் கதாநாயகி இல்லாத குறைய வச்சுட்டாரு அது பாருங்க ஆம்பளை உட்கார் அடியா மாறிட்டார் பெண் போட்ட உடனே ரெண்டு வக்கும் பெண்ணு அவர் ஆம்பளை இல்லையா அவர் படத்துல இன்னும் நடிச்சவங்க இன்னொன்னு இல்லையோ புதுசு ரேஸுக்கு கேரக்டர் இன்னொரு ஆகிட்டாரு ஓகே எந்த அளவு வந்தா மாட்டணும் இல்லாமல் ஒரு மனக்கலர் இருப்பாருங்க ஒரு கெட்டோ போட்டு சட்டப்பட பண்ணா இங்கே ரெண்டு பேரும் பார்த்துங்க உங்களுக்கு போட்டால் ராம கொஞ்சம் உசாராக இருக்க வேண்டிய பக்கத்தில் அந்த ராமன் தோட நிறைய பேர் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் ராமச்சந்திரன் ராமலட்சுமன் ராம கிருஷ்ணன் சீதாராமன் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கோம் இங்கே வந்து புதுசாக ராம் பரதன்

மனசு இருக்கிறது தான் பக்கவளம் பார்க்கணும் கூட இருக்கிறோம்னு நினைச்சிருப்போம் நிறைய நண்பரும் சரி எல்லாம் சரி கூட இருக்கும் அதிகமாக குளிவு இருக்கும் பஸ்லேயே பொச்சு இல்லை பக்கத்தில் இருக்கானில்ல பரதன் வந்து இப்போ என்னைக்கு செருப்பு வாங்கினாலும் அன்னைக்கே முடிச்சு அன்னைக்கே ராமரோட துணியான தம்பி நாயிட்டார் நிறைய அவர் ஆதங்கம் அந்த மேடையில் வெளிப்படுத்தினார் கதாசிரியராக ஒரு இயக்குனராக நான் ஏதோ ஒரு வகையில் அவர் இங்கே நடிகராய் சினிமா வந்து நம்ம ஒன்று முயற்சி பண்ணுவோம் ஆனால் உண்மையிலேயே சினிமா நினைச்சு நம்ம முயற்சி பண்ணா நம்ம எதை நினைக்கிறோமோ அது என்னன்னா கூட இன்னொரு கதவை திறந்துடும் சார் சினிமா நிறைய பேர் பாராஜா சார்னா அவர் நடிக்க தான் இன்னைக்கு இயக்கம் இரவு விண்மையமாயிட்டா நிறைய பேர் இப்போ நடிக்க வந்தவங்க டேரக்டாக இருக்காங்க சினிமா நிறைய இருந்த எல்லாம் நடக்கும் உங்களுக்கு நடிகராக வந்து சினிமா புது கதை புது வாசலில் திறந்துருக்குது இருந்தாலும் நீங்கள் நடிகரை வச்சு அடைஞ்சு ஒன்று நல்ல கதையெல்லாம் இருக்குதுன்னு அது தெரியுது உங்கள் ஆதங்கம் என்றைக்கு அவர் ஆதங்கம் வரும்போது நமக்கு நல்ல படைப்பு இருக்கே நம்மளால் டயர்ட் ஆக முடியலையே நமக்கு சார் என்ன கிடைக்கல அப்படின்னு அந்த ஆதங்கம் வெளிப்பட்டாலே அது உங்களுக்கு நல்ல படைப்பு இருக்குன்னு அர்த்தம் கண்டிப்பாக சின்ன டயர்ட் ஆயிருக்கு சார் ஆமாம் இயக்குனர் ராம் பரதன் ஒன்று வரணும்னு வச்சுக்கிறோமா அப்புறம் மணிமாரன் ஆமாம் எங்கள் நடிகர் அவர் படம் நடிச்சிருக்காரு சிறு சிறு வேடங்களில் அதான் கொடுத்துருக்கோம் ஆனால் இதில் ஒரு பெரிய கேரக்டர் நினைக்கிறேன் ஆமாம் அதுக்கப்புறம் பெரிய நடிகர் எனக்கு உருவாயிருந்தோம் வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் படம் பார்த்துட்டு யாருக்கும் அதனால நடிச்சுக்கா இப்ப

ஒரு உயர்வான ஒரு அந்தஸ்தான் ஆமாம் கரெக்டாக நிறைய பேர் நான் பேசிட்ட கூட கூட பேசுவோம் பத்திரிக்கை பத்திரிக்கை ஆசிரியர் நல்லா உயர்த்தி பேசிட்டீங்க ஆமாம் கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க உங்களுக்குன்னா அந்த யூனிட் கன்னி எல்லாத்துக்கும் சப்போர்ட்டாக இருக்கேன் நல்ல படத்துக்கு இன்னைக்கு நான் பெருமைக்கு சொல்லலை இந்த ரெண்டு வருஷம் சரி சின்ன சின்ன படங்கள்லாம் நீங்கள் பெரிய அளவில் கிட்ட காரணமே ஊடகங்கள் தான் பெரிய ஸ்டார் படங்கள்லாம் அதுக்கப்புறம் ரசிகர்கள் வெட்டியடைய வச்சுருவாங்க சின்ன படங்கள் அன்னைக்கு வந்து நிறைய யூடியூப்லேயும் சரி ஃபேஸ்புக்லையும் சரி நிறைய நல்ல ரெண்டு விமர்சங்க கொடுத்து வெட்டியடை வச்சுருக்காங்க ரெண்டு படத்தையும் அங்கே வெட்டியடைய வச்சுருவாங்க எப்படி அது அந்த ஆசிரியர்கள் சில தினம் பண்ண மாதிரி பத்திரிக்கை ஆசிரியர் மாதிரி ஏதா கதாசிரியர் பாடல் ஆசிரியர் ஆசிரியர்ங்க அதுக்கான தகுதி நம்ம உருவாக்க முடிச்சிட்டோம் படலாசிரியர் அப்புடின்னா அதுக்கான ஒரு பக்குவம் இப்போ கதாசிரியர் அப்படின்னா முதற் தகுதி கதாசிரியருக்கு இன்னொருத்தன் கதையை திருடக்கூடாது அப்போ கதாசிரியர் இல்லை கதையை திருட அவர் சொன்னார் ராம ராமன் பாரத சொன்னார் இல்லை முன்னெல்லாம் அங்கே எங்கேயும் போதும் இருப்போம் இப்போ டிக்கெட் உட்காந்து ஒரு ப்ரெண்ட்ஸ்ட்டு கதை சொல்லுவோம் அப்புறம் ஊரில் போனால் அங்கே நண்பர் இருப்பாங்க அவங்க கதை சொல்லுவோம் யார் கிடைச்சாலும் நம்ம பண்ணி வச்சுட்டு கதையை சொல்கிறதான் சொல்லி சொல்லிட்டே இருக்குது அப்போ வந்து டெவலப் ஆகும் இப்போ அப்படி இது இல்லை ஏன்னா பயப்படுறாங்க டாக்டர் கதை சொல்ல போய் இவ எங்கேயா சொல்லிடுவானோ அப்படின்னு ஒரு பயம் இந்த பயத்துல நிறையா பேர் இதயம் முரளி மாதிரி ஒரு சங்கர் மாதிரி கால் மனசுலேயே வச்சுட்டேங்க இல்லை அந்த மாதிரி இன்னைக்கு ஒருதலை காது மாதிரி ஒருத்தன் கதையை தனக்குள்ளேயே வச்சுட்டு படைத்து விட்டுருக்கான் இன்னைக்கு இன்னைக்கு பயமாக இருக்கு கதை திருட்டு அப்படி இருக்கு இங்கிலீஷ் படம் பார்க்குறாங்க ஹிந்தி படம் பார்க்குறாங்க அப்பிட்டா பண்ணுறாங்க வேற விஷயம் அது வேற விஷயம் சக தமிழ் வீட்டுக்குள்ளேயே பிள்ளையே நம்ம நாட்டுக்குள்ளே அந்த மாதிரி டிஸ்கஸ்னு போச்சு நாலஞ்சு கதை டிஸ்கஸ் பண்ணுறோம் அவன் இன்னொரு டிஸ்க்கு போய் ஒரு பயம் அப்போ அதுவும் போச்சு பயம் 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 கமலாசுற மாதிரி கதை கதை வெளி சொருக்கே பயமாக இருக்குது இது மாதிரி கதாசிரியர்கள் வந்து அந்த ஆசிரியருங்கிற அந்த வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும் சரியாக மீனாட்சி இதே அவர்களே இயக்குனர் மாயம் சிவா அவர் பேசும்போது கவனித்தேன் ரொம்ப பக்குவப்பட்டவராக இருக்கார் ஒரு பெதமே தெரிஞ்சு ஒரு நிறைய லைஃப்பை அனேஜ் பண்ணியிருக்காரு வாழ்க்கை அனேஜ் பண்ணியிருக்காரு வரலாறு அனேஜ் பண்ணியிருக்காரு அப்படி எல்லாமே சும்மான இந்த மாதிரி படம் எடுக்க முடியாது இதில் வந்து எல்லாமே அடங்கியிருக்கு ஆன்மீகம் குலதெய்வ வழிபாடு சித்த மருத்துவம் எந்தெந்த விஷயங்கள்லாம் நம்ம மறக்கக்கூடாதோ எந்தெந்த விஷயங்கள்லாம் நம்ம மறந்துட்டு மறந்துக்கிட்டு இருக்கோமோ எந்தெந்த விஷயத்தில் அவன் தவிர்த்து கொண்டு இருக்கிறோமோ எல்லாமே அடைக்கியிருக்காரு கன்னிங்கிற படத்தில் நம்ம பெரிய கட்ட வளர்க்கணும்னா எதை மறக்கக்கூடாதோ அதை அப்படியே மனசை சுற்றி எதை மறந்து தொழையணுமோ அதை மறக்க மாட்டோம் பகையாக இருக்கட்டும் விரோதமாக இருக்கட்டும் துகமாக இருக்கட்டும் எப்போது பிரச்சனையாக இருக்கட்டும் அதையே மனசில் வச்சுக்கிட்டு இருக்கிற வாழ்க்கையை நிமிதனாக பண்ணிடுறது நல்ல விஷயங்களை மறந்துவிட்டோம் அதில் ஒன்று இந்த சித்த மருத்துவம் நாட்டு மருத்துவம் இது ரொம்ப முக்கியமானது இதை ரொம்ப மறந்துட்டோம் இப்போ சுகர் இருக்குன்னா ஒரு வீட்டில் பார்த்தா பத்து பேர் தாங்கன்னா எட்டு பேருக்கு சுகர் ஒரு டீ கடையில் ஆர்டர் கொடுக்குறான் எட்டு டீ அதில் ஆறு சுகர் இல்லாமல் ரெண்டு நார்மலுங்கிறான் இப்போ ஒரு காலத்தில் எட்டு இட்டி ஆடு கொடுத்தா ஒன்றும் சுகர் இல்லைம்பா இப்போ ஆறு இட்டி சுகர் போடாதையே ரெண்டு இட்டி நார்மலாக கொடுக்குறான் எப்போ இப்போ இதே நான் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த இங்கிலீஷ் மருந்துலாம் தான் வாழ்ந்த காலத்தில் யாருக்கு சுகர் இருந்துச்சு இந்த மருந்துகள் வர வர அதிகரிக்கிறது தான் எல்லாருக்கும் சுகர் பிபி வீட்டில் எட்டு பேர் தான் ஆறு பேர் நோய் வழியாக இருக்கும் ரெண்டு பேர் தான் அவங்கள பார்த்துக்கணுமா இருக்கும் அவங்களும் இன்னொரு நாலு வயசு அவங்க நோய் நோய் இருக்கும் இன்னைக்கு குடும்பத்தில் உறுப்பினர் அப்படிங்கிற விட நோய்கிறது ஜாஸ்தி அது காரணம் நம்ம சித்த மரு மருத்துவத்தில் மருந்து தான் இன்றைக்கும் இப்போ ஒரு காலத்து பார்த்தீங்கன்னா எனக்கு எனக்கு வருது சின்ன வயசில் இந்த கோதுமை தோசை கேழ்வரு கூடு இதெல்லாம் சாப்பிட்டா வறுமையான வருமானம் கொடுப்பாங்க அரிசி சாப்பாடு சாப்பிட்டா தான் அது வசதியான குடும்பமாங்க இன்னைக்கு பாருங்க இன்னைக்கு கோடீஸ்வரன் தான் இன்னைக்கு கேழ்வரை சாப்பிட்றான் அவன் தான் கோதுமை சாப்பிடும் போச்சு அப்போ இன்றைக்கி கொஞ்சமாக அந்த தானியத்தோட உணவோட அருமைகள் கொஞ்சமாக தெரிய வந்திருக்கு கம்பு சாப்பிடு கேழ்வரகு கேழ்வரை சாப்பிடு கோதுமை சாப்பிடு இன்னைக்கு அது பூரா அன்னைக்கு திரும்புது நிறைய வீட்டில் இன்னைக்கு பார்த்து நிறைய பேர் இன்னைக்கு சிறுதானிகள்லாம் இன்றைக்கி சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க இன்னைக்கு ஆர்கானிக்கில் வந்து இன்னைக்கு வியாபாரம் இன்னைக்கு குறிப்பிட்டே வருது இது வந்து ஆரோக்கியமான விஷயம் நம்ம அரிசியே போட்டு போட்டு இன்னைக்கு ஆர்கானிக் வந்து இன்னைக்கு சாதாரண அரிசியும் அது இன்னைக்கு வேற ஜாஸ்தி இருந்தாலும் நிறைய பேர் வாங்குறாங்க அப்புறம் நாட்டு மருந்து கொரோனா வந்த காலத்தில் யார் போய் வெடிக்கல் நீ வருதுவாங்க எல்லாம் கஷாயம் எல்லாருக்கும் உயிர் பயம் வந்த உடனே இன்னைக்கு ஞாயிற்றுக்கும் அந்த நிலம் வந்த உடனே நாட்டு மருந்து யாருந்துருது சராசரி இருக்கும்போது பக்கத்தில் எந்த கிளினிக் இருக்கு எந்த மருந்து கடை இருக்கும் இது எல்லாத்தையும் அந்த சிறப்பை தான் இந்த கன்னி படத்தோட சிறப்பு எங்க அப்பா மருத்துவர் இன்னைக்கு நான் சில பேச சதவீதம் நினைச்சு பார்ப்பேன் எங்க கிராம சூழ்நிலை உள்ள வீடு வீடுல பாம்பு இருப்பாங்க வீட்டுக்கு வரும்போதே ஆள் செத்த மாதிரி இருப்பான் மூச்சு கட்சிகள் அப்படியே இருப்பான் உண்டல வேப்ப எடுத்து அப்படியே மதிச்சு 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 ரசம் இடைக்குவாங்க அப்பா ஓட்டுல நிறைய பேருங்க ஊர்ல இருப்பாங்க கிராமம் தேர்ட் போட்டுருவோம் நட்டுவாப்பிட்டே நட்டுவாப்பிடியே கலைக்கேச்சுமாக்கே ஒண்ணுமே இருக்காது வேப்ப வேலையை வச்சு அதே மஞ்சள் ஒரு பத்து வருஷம் மஞ்சு மஞ்சள் அப்படியே மூச்சுக்குவான் இன்னைக்கு எதாவது மேஜிக் மாதிரி இருக்கு இதெல்லாம் நடந்தது நடந்தது இன்னைக்கு எங்க வீட்டில் கல் இன்னைக்கு நாட்டு நாட்டு மருந்து அங்கே ஹாஸ்பிட்டல் ஆபரேஷன் அதை வந்து கல்லை இவ்வளவு அளவு இவ்வளவு அளவு இருக்கு ஒரே ஒரே முறை உடைக்க முடியாது நாட்டு நாட்டுக்கு கிடைக்கிறான் எனக்கு திருப்பாச்சி படம் முடிஞ்சிச்சு படம் முடிஞ்சு காப்பி பாக்குறோம் விஜய் சார் பாக்குறாரு புரிஞ்சு புரிஞ்சு அந்த திருப்தியோட இப்ப படத்து வந்தான் பார்த்து எத வாங்கிட்டு அன்னி பிடிச்சோட வாங்கிட்டு வருது இப்ப பார்த்தா சார் கடந்துருக்கு நான் ஃபர்ஸ்ட் பார்த்துட்டேன் ஹாஸ்பிட்டல் அப்புறம் சொன்னா கொடுத்தேன் எங்கே நகரில் ஒருத்தர் இருக்காரு நாட்டு மருந்து நான் போய் நாட்டு மருந்து தான் இந்த கண்டை கரைச்சேன் சார் அப்போ பண்ணி இன்னும் இருக்கு இன்னைக்கு இதை வந்து நம்ம தேடும் திரும்ப திரும்ப கிளினிக்கு ஹாஸ்பிட்டலும் போய் இன்னைக்கு வந்து மனுஷன் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தில் பாதி மருத்துவத்துக்கும் பாதி குழந்தைகளோட படிக்க சொல்கிறது யாரும் வாழ்கிறது நம்ம மறந்துட்டோம் மறந்துட்டோம் நாட்டு மருத்துவ மறந்துட்டோம் எல்லாம் மறந்து மறந்து வாழ்க்கையை நோயாளி ஆகிட்டோம் அப்புறம் குழந்தை வழிபாடு இப்போ நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம்னா போவோம் ஒரு ஸ்டேஜ் தான் அது உள்ள வந்து அபிஷேகம் பண்றது அவரோட கொண்டு இருக்கும் நம்ம ஒரு சாமி கொடுக்கறோம் என்ன சொல்றாங்க தெரியாது நம்ம சாமி நம்ம மனப்படையா ஆனா குழந்தைங்கிறது அங்க நாம தான் அங்க நாம தான் நம்ம கையாலேயே நம்ம அபிஷேகம் போடுவோம் நம்ம கையாலே அலங்காரம் பண்ணுவோம் நம்ம கையாலே தேங்க வளர்ப்போம் குலதெய்வம் வந்து நம்ம குடும்ப உருவாங்க மா வேண்டிக்கிற மாதிரி உரிமையாக எந்த ஷாப் வேண்டிக்க முடியாது எந்த கோயில இருக்கணும் போயிடுற தள்ளு தள்ளு தள்ளுப்பான் போ கோ கோம் அவங்க கொஞ்சம் தோசை தள்ளி விட்டோடனே ஷாப் இப்போ எந்த பக்தி வரணுமா தள்ளுற கோவம் வரணுமா அப்ப அங்க கோவம் இருக்கா பக்தி இருக்கான்னா அவன் ரெண்டு செகண்ட்ல உங்களுக்கு கோவம் இருக்கு பக்தி அதுக்கு தள்ளுபுரம் அது அப்படிலாம் கோயிலாக இருக்குது அந்த கோயிலுக்கும் போங்க தப்பே இல்லை குலதெய்வ வழிபாடுங்கிறது மிக மிக முக்கியம் அங்கே தான் நம்ம வந்து முழுசாக நம்பிக்கையாக நம்ம அம்மாவோட சொல்கிற மாதிரி நம்ம அப்பாவோட சொல்கிற மாதிரி நம்ம குறைகளை அம்மாட்டு அப்பாட்ட சொல்றோம்ல அந்த மாதிரி குலதெய்வத்தை போய் நம்ம ஊரில் வேண்டிக்கிட்டா அது மாதிரி ஒரு எதுவுமே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லாேரும் பிடிச்ச தெய்வமா முதல் தெய்வமாக நம்ம குலதெய்வம் தான் இருக்கும் அது இன்னொன்று பெரிய குலதெய்வங்கிறது சாமி இல்லை அது மூதாயிரம் முன்னோர்கள் ஒரு அவ அவருடைய பவர் அடங்கியிருக்கோம் சில ஆன்மீகம் நம்ம ரொம்ப நம்புங்க நம்ம அவங்க பிரச்சனை இல்லை நம்மறவுங்கிறது சாமி நம்ம அதை பற்றி பிரச்சனையும் இல்லை ஆனால் நம்மவங்களுக்கும் சரி சொல்லுங்க அதனால் குலதெய்வ வழிபாடுங்கிறது நம்ம குடும்பத்தில் ஒரு மாதிரி நம்ம நம்ம அது மாதிரி உரிமை எதுவுமே இல்லை அதோட பெருமையும் கன்னிப்படத்தில் சொல்லியிருக்காங்க நிறைய விஷயம் அது இயக்குனர் மாயம் சிவா வந்து ஏதோ படம் ஒரு கதை எடுத்து ட்விஸ்ட் இருக்குது ஒரு பொழுதுபோக்கு கொடுக்குறோம் அப்போலாம் அந்த படத்தில் இருக்காங்க ஆத்மாத்மா எடுத்திருக்காங்கிறது அதை பேசும்போது நல்ல உணர்வு முடிஞ்சது இந்த மாதிரி படத்துக்கு ஒரு புடிசு பண்ணா இருப்பாங்க அவரை பாராட்டணும் டஸ்ட்

அந்த பேர் அஸ்வினின்னாங்க அஸ்வினி தான் அஸ்வினி ஆமாம் அஸ்வினி வந்து ஏற்கனவே பழைய அஸ்வினி ஒன்று இருந்தாங்க உதிரி பூக்கள் உதிரிப்பூக்கள் சார் மகேன் சார் படம் உதிரி பூக்கள் அதை கூட இன்றைக்கும் தமிழ் தமிழ் படங்களில் மிகச்சிறந்த படம் வந்து உதிரி பூக்கள் அதை நடித்தவங்க அஸ்வினி அஸ்வினி மற்றும் இன்னொரு அஸ்வினி உருவாக இருக்கிறாங்க இங்கேயும் ஒரு வங்கியின் ஒரு படம் அதில் தாரானு கதாநாயகி அதில் அறிமுகமானாங்க திருப்பி ஒரு தாராளத்தில் வந்துருக்காங்க எல்லாம் பழைய ஹிட்லாம் ஆமாம் அதனால் இந்த குடம்பு ஹிட்டாகணும் இன்னொரு விஷயம் இடையில வந்து நாங்கள் பேசும்போது உக்கா ராஜேஷ் சார் பேசுவார் என்ன பேசுவார்னா சில தாய் புலரில் ஹிட் வரும் பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க எவ்வளோ பணத்துக்கு வீணடிக்கிறாங்க அப்படி சொன்னால் அது த ஒரு குறிப்பிட்ட தயாரிப்பாளர்கள் உள்ள கோபம் இல்லை அக்கறை அப்போ நடிகர் இப்படி இருக்காங்க இவ்வளோ இப்போ பண்ணுறாங்க அப்படின்னா அது நடிகர் மேலே உள்ள கோபம் இல்லை சினிமா மேல உள்ள அக்கறை நிறைய இயக்குநர் திட்டிருக்காரு இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க பிளானிங் பண்ணுறதில்ல அப்படின்னு அந்த இயக்குநர் மேலே உள்ள கோபம் இல்லை சினிமா நல்லா இருக்குங்கிற ஒரு அக்கறை அது மாதிரி நாங்கள் சில விஷயங்கள் சொல்லும்போது அது சினிமா அக்கறையை தவிர ஒரு குறிப்பிட்ட இயக்குநர் ஒரு குறிப்பிட்ட நடிகர் முறையோட கோபம் இல்லை எந்த கருத்து சில சினிமா கருத்தோட சிலருக்கு தவறாக சிலருக்கு சரியாக இருக்கலாம் ஆனால் சில ஊடகங்கள் என்ன பண்ணுறாங்க இப்போ நாங்கள் என்னமோ அரசியல் கட்சி தலைவர் மாதிரி இயக்குநர்கள்லாம் நாங்களே ஒற்றுமையாக இருக்கிறோம் இயக்குநர்களில் சில சில கருத்து ஏற்பாடு இருக்கும் ஆனால் நாங்கள் சினிமா இயக்குநரும் இயக்குனர் தான் எல்லா இயக்குனும் நல்லா இருக்கும் நாங்கள் இருக்கிறோம் சில கருத்துக்கள் பேசும்போது அது வச்சு சில ஒன்றும் மரம் போட்டு எங்களை அரசியல் பிரிச்சிடாதியா ஜாதி கட்சி தலைவர் எல்லாம் எங்களை பிரிச்சிடாதியா சினிமா நாளாக இருக்கணும் மக்கள் வந்து அதனால் எந்த பிரச்சனையும் உடக்கூடாது மக்களுக்கு நல்ல கருத்துக்கள் சொல்லணும் இந்த மாதிரி விஷயத்தில் தான் நம்ம பேசிக்கிறோம் தவிர இயக்குநர்ல எந்த இயற்கை சரி எங்களுக்குள்ள எல்லாம் வகையோ நாங்கள் அவங்கள எதிர நினைக்கிறதெல்லாம் சுத்தமாக இல்லை எங்களை சினிமா இருக்கணும் சினிமா பார்க்க வரவங்க நல்லா நல்லா ரைஸ் பார்ப்போம் சினிமானால் நாட்டை பிரச்சனை வந்துடக்கூடாது இந்த ஒரு காரணத்துக்காக தான் பேசியிருக்கணுமே தவிர இதில் இவருக்கு அவரை பிடிக்கல அவருக்கு இவரை பிடிக்கல அதுதான் நம்ம பேசுகிறத போடாசல போடுறத பேசுவோம் அது ஓகே இடையில திரிச்சு விட்றாங்க இடையில உட்கார சிலர் வந்து அது அதை வச்சு ஒரு ஆத்மம் பண்ணிக்கிட்டாங்க கூட இல்லை லைஸ் அந்த வழியும் பார்க்காதீங்க நான் சொன்னா பொருந்தோம் அப்படின்னு சொன்னாங்க அதை போடுங்க நீங்களா பயசு ஏற்கனவே பெரிய ஒரு பிரச்சனையை